இப்போல்லாம் கிடைக்கிற பைனாப்பிள் நல்லா ஜூஸியாகவே இருக்க மாட்டேங்குது. வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிட்டனாலே என்னன்னு தெரியல, ஓரளவுக்கு தான் நல்லா இருக்குது. இதை கட் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா போருக்கு போகிற மாதிரி கத்தியை நாலு தடவை நல்லா ஷார்ப் பண்ணிட்டு கட் பண்ணாதான் கட் கூட ஆகுது. ஸோ எனக்கு மட்டும் தான் இப்படியா இல்லை உங்களுக்கும் அப்படியான்னு சொல்லுங்கள். நான் அப்படியே பைனாப்பிள் சாப்பிட்டுட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கு மாமியாருக்கு ஹஸ்பண்ட்க்கெல்லாம் டீ போட்டு கொடுத்துட்டு ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி வச்சிருந்தேன் இல்லையா, அது வந்து சூப்பராக புளிச்சிருந்தது. சரின்ட்டு அதையும் வந்துட்டு தேவையான அளவு எடுத்துட்டு மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு மிளகாத்தூள் வந்து அரைச்சி வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி அதுவும் வந்து அங்கேயே ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்தனால அதையும் வந்துட்டு கரெக்டாக பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த பைனாப்பிள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா இருக்கும்போது எங்கள் தோட்டத்து வேலியில் ஃபுல்லாக நட்டு விட்டுருப்பாங்க. பூச்சி அந்த மாதிரிலாம் எதுவும் வராமல் இருந்தால் கூட இந்த பாம்பு மட்டும் இதோட வாசத்துக்கு பாம்பும் எலியும் எப்படி தான் வரும்னு தெரியாது. சம்டைம்ஸ் வந்து நாங்கள் பறிக்க போகும்போதே பார்த்தீங்கன்னா பாம்பெல்லாம் பார்த்து அலண்டடிச்சு ஓடி வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய காமெடியான சம்பவம்லாம் நடந்திருக்கு. கரெக்டான அளவோட வந்துட்டு நம்ம மாவு வந்து அரைச்சி எடுத்திருந்தோம் அப்படின்னா நான்ஸ்டிக் தவா இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் இரும்பு கடாயில் பண்ணீங்கன்னா கூட சூப்பராக வந்து டிமோல்ட் ஆகி வரும். நான்ஸ்டிக்ல எல்லாம் பண்ணுறதை விட இந்த இரும்பு கடாயில் பண்ணி பாருங்கள், வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக அப்போ வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.